Praise the Lord. விசேஷமாக இந்த காலை வேளை யாத்ராகமத்தினுடைய முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தினுடைய தேவனுடைய வார்த்தையை இந்த மாதம் தியானிக்க போகிறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தினுடைய பதினாலாவது வசனம் பாருங்க. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கே முன்பே செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். பாருங்க, மோசேவோட ஆண்டு பேசுகிற வார்த்தை பாருங்க, என் சமூகம் உனக்கு முன்பே போகும். இந்த புதிய மாதம் உங்களுக்கு எனக்கு ஆண்டு சொல்ற வார்த்தை, அவருடைய சமூகம் நமக்கு முன்பே போகுமா? இஸ்ரவேல் ஜனங்களோட அவருடைய சமூகம் முன்னாடி போச்சு. எப்படி போச்சு பாருங்க, பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாக ஆண்டவர் அவங்க முன்னும் பின்னும் காவல் வைத்தார். இந்த புதிய மாதம் கூட அப்படிப்பட்ட காரியத்தை நம்ம வாழ்க்கையில் செய்வார். இந்த புதிய மாதம் நமக்கு முன்பே மேக ஸ்தம்பமாக தேவனை கர்த்தர் போக போறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, இரவிலே இப்போ ஒரு அக்னி ஸ்தம்பமாக என் ஆண்டவர் நம்ம மத்தியில் என்ன பாருங்க வரப்போகிறார். ஆனா மோசேக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அது என்ன பழக்கம்னா, தேவனோடு பேசுகிற ஒரு ஐக்கியம். இந்த புதிய மாதம் நீங்க செய்ய வேண்டியது அதுதான் விஷயம். இந்த மோசே பண்ணது பாருங்க, பதிமூணாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது. மோசே சொல்றாரு பாருங்க, உம்முடைய கண்களில் எனக்கு என்ன கிடைச்சுங்க, கிருபை கிடைத்தது. அப்போ அவருடைய கண்களில் அந்த மாதம் நமக்கு என்ன கிடைக்குங்க, கிருபை கிடைக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்க ஃபுல்லா நீங்க வாசிச்சீங்கன்னா இதுல எல்லாமே நிறைய இடம் சொல்றாருன்னா, ஆண்டவரே, மோசே சொல்றாரு, ஆண்டவரே நீங்க என்னோடு முன்னாடி நீங்க போகலன்னா என்னை நடத்தாதீங்கன்னு சொல்றாரு மோசே. நிறைய இடங்கள் சொல்றாரு, ஆண்டவரே நீங்க முன்னாடி நீங்க போகலன்னா என்னை நடத்தாதீங்க, நீங்க என்னை நடத்தாதீங்க, நான் முன்னாடி போறேன், நான் போறேன்னா எங்கூட நீங்க வராம நான் போகக்கூடாதுன்னு சொல்றாரு மோசே. ஜனங்கள் நடத்தாதீங்க, நடத்தாது சொல்றாரு. அப்போ உங்க வாழ்க்கையில உங்க குடும்பமோ உங்க சபையோ யாரோ ஒருத்தர் நீங்க இந்த மாசம் தொடங்குறீங்கன்னா உங்களோடு கூட தேவன் முன் செல்றத, அவரோட சமூகம் முன் செல்றதை நீங்க உறுதிப்படுத்திக்கணும். ஆண்டோட சமூகம் முன்னாடி போறதை உறுதிப்படுத்திக்கணும். நீங்க சொல்ல, ஆண்டவரே இந்த புதிய மாதம் எனக்கு முன்னாடி ஒரு சமூகம் போகணும்னு சொல்லி என்ன பண்ணுங்க, நீங்க இந்த மாதத்தினுடைய காரியங்கள்ல கர்த்தருடைய சமூகத்தை கேட்க வேண்டும். அதுல நீங்க பாருங்க, இன்னொரு வசனம் இருக்குது. அதுல பாருங்க, தேவனோடு மோசே முகமாய் பேசிக் கொண்டிருந்தார். தேவனோடு முக முகமாய் மோசே பேசிக் கொண்டிருந்தார். தேவனோட மோசே பேசிக்கொண்டே இருந்தார். அதுதான் தேவனுக்கும் அவருக்கும் இருக்கிற ஐக்கியம். இந்த புதிய மாதம் நீங்க செய்ய வேண்டியது தேவனோடு பேசுகிற ஒரு ஐக்கியம், தேவனுடைய கண்களில் கிருபை கிடைக்கிற ஒரு ஐக்கியத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். அப்பதான் அவருடைய சமூகம் நமக்கு முன்னே செல்லும். அவருடைய சமூகம் சும்மா போயிட முடியுமா? அவர் சமூகம் பரிசுத்தமுள்ள சமூகம். அவர் வந்தார்னாவே அந்த இடம் பரிசுத்தமுள்ள இடம். ஏன்னா அவர் அவர் வார்த்தை சொல்லுது, அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர். அப்படிப்பட்ட பரிசுத்தமுள்ள தெய்வம் நமக்கு முன்னாடி போகணும்னா எவ்வளவு நமக்குள்ள என்ன பண்ணுங்க, பரிசுத்தமுள்ள ஜீவம் இருக்க வேண்டும். ஒருவங்க நமக்குள்ளாக தன் பாவத்தை மறைக்காதபடி தன் பாவத்தை என்ன பண்ணுங்க, இது அதே பழைய பாவத்தோட புதிய மாசத்துல போகக்கூடாது. பழைய பாவங்கள் எல்லாம் விட்டுட்டு ஆண்டவரே இந்த பாவத்தை கழுவுங்க, இந்த பாவத்தை சுத்திகரிங்க, இதில் விழுந்து போகிறேன்னு சொல்லி இந்த புதிய மாதம் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்க. மோசே சொல்றார் ஜனங்க கிட்ட, இன்னைக்கு பரிசுத்தப்படுத்திக்கங்க, நாளைக்கு அற்புதம் நடக்கும். அதான் சொல்லுகிறேன், இந்த புதிய மாதம் தேவனை கர்த்தர் உங்க முன்னாடி சமூகம், அவர் சமூகம் முன்னாடி போகணும்னா, அவருடைய சமூகம், அவர் சமூகம் சும்மா சாதாரணமா போகுமா? அவர் சாதாரண ஒரு தெய்வமா? அண்டசராசங்களை ஆளுகிற தெய்வம், வானாதி வானம் விட்டிருக்கிற சர்வ வல்லமுள்ள தெய்வம், வார்த்தையினாலே உண்டாக்குன தெய்வம், மனிதனை மண்ணை எடுத்து ஜீவ சுவாசம் ஊதி அவனை உருவாக்குன ஆண்டவர். அப்படிப்பட்ட தெய்வம், பரிசுத்தமுள்ள தெய்வம், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி சொன்ன தெய்வம். இந்த புதிய மாதம் உங்க சமூகம், அவருடைய சமூகம் முன்னாடி போகணும்னா நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, அவருடைய கண்களிலே உங்களுக்கு கிருபை கிடைக்க வேண்டும். இந்த புதிய மாதம் அவருடைய கண்களில் கிருபை கேளுங்க. ஆண்டவரே, உங்களுடைய கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரே. போன மாதத்துல நிறைய நேரம் விழுந்து போயிருக்கிறேன், தவறி விழுந்திருக்கிறேன், நிறைய நேரங்கள்ல நான் விழுந்து போயிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு கேளு, தாழ்த்துங்க. இந்த புதிய மாதம் நன்றி உள்ள இதயத்தோட இந்த புதிய மாதம் நான் நடப்பீங்க, போங்க. அவர் உங்க சமூகம், அவரோட சமூகம் முன்னாடி போகும். அதே போல மோசே தேவனோடு பேசுகிற மனிதனா இருந்தான், தேவனோடு பேசுகிற மனிதனா இருந்தான், முகமாய் பேசி கொண்டிருந்தான். அப்போ அவரோடு ஒரு சிநேகிதனை போல, வசனம் நீங்க வாசிக்கும் போது ஒரு சிநேகிதனை போல ஆண்டவர் பேசிக்கிட்டு இருந்தாராம், ஒரு சிநேகிதனை போல, ஒரு நண்பனை போல ஆண்டவர் பேசிட்டு இருந்தாராம். அந்த ஐக்கியத்தை நம்ம விட்டு வை-, அந்த ஐக்கியத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தேவனோடு பேசுகிற ஐக்கியம் நம்ம எப்போது இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உலக மனிதனோடு பேசினா பாவம் பெருகும், ஆனா தேவனோடு பேசினா பரிசுத்தம் உண்டாகும். இந்த புதிய மாதம் அவருடைய சமூகம் நமக்கு முன்னாடி போகணும். அக்னி ஸ்தம்பமாகவும் மேக ஸ்தம்பமாகவும் அவருடைய சமூகம் நமக்கு முன்னாடி போக வேண்டும். அதுக்கு நம்மளை தாழ்த்த வேண்டும். ஆண்டவரே, இந்த புதிய மாதத்தை கொடுத்திருக்கிறீங்க, நன்றி செலுத்துங்க. மூ-, ரெண்டாவது உங்களை தாழ்த்துங்க. மூணாவது அவருடைய சமூகம் போறதுக்கு நீங்க ஆண்டவரே நீங்க முன்னாடி போங்க. அவர் போறதுக்கு முன்னாடி காத்துருங்க. ஆண்டவர் போறதை கன்ஃபார்ம் பண்ணிக்குங்க, உறுதிப்படுத்துங்க. இந்த புதிய மாதம் ஆண்டவர் உங்க சமூகம், அவருடைய சமூகம் முன்னாடி போக அவருக்கு ரெடியா இருக்கிறாரு. நீங்க அவருடைய சமூகத்தை, ஆ, கூப்பிட விரும்புறீங்களா? என்னோடு இணைந்து கொள்கிறீங்களா? ஆண்டவரே உங்க சமூகம் என்னோடு வரணுமே, என் முன்னாடி நீங்க போகணுமேன்னு கேட்பீங்களா? கண்களை மூடி ஆண்டவரே பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த புதிய மாதம் யாரெல்லாம் ஆண்டவரே என்ன நம்முடைய சமூகம் என் முன்னாடி வரணுமே, அக்னி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக முன்னும் பின்னும் காவல் வைக்கப்படணுமே, நீங்க வரணும்னு சொல்லி யாரெல்லாம் இந்த புதிய மாதம் ஜெபிக்கிறாங்களோ, இந்த புதிய மாதம் மோசேவோடு கண்களை, மோசே கண்களை கிருபை கிடைத்தது போல இந்த லைன்ல பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே உங்களுடைய கண்களில் கிருபை கிடைப்பதாக. ஆண்டவரே உங்க சமூகம் முன்னும் பின்னும் காவல் இருக்கிற உங்களை வெளிப்படுத்துவீராக. போன மாதம் பார்த்த கசப்பான பாதைகள், போன மாதம் பார்த்த போராட்டங்கள் இந்த மாதம் இருக்கக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால் அந்த புதிய மாதம் அற்புதங்கள் மாதம் உண்டாகுவதாக. அற்புதங்களை செய்யும், சாட்சி எழுப்பித்தாங்க. உங்க சமூகம் உங்க முன்னாடி போகட்டும் ஆண்டவரே. இந்த புதிய மாதம் உங்க சமூகம் எங்க முன்னாடி போகட்டும். ஆசீர்வதிங்க, தலை உயர்த்த பண்ணுங்க. நேசனாக இயேசு சாமி மூலம் நாங்கள் ஜெபம் பண்ணி ஜெயம் கொள்வோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நிச்சயமாகவே இந்த புதிய மாதம் அவருடைய சமூகம் முன்னாடி போறதை நீங்க பார்ப்பீங்க. அதே வேளை அவர் ரட்சிப்பை காத்துக்கொள்ளுங்க. தேவன் நம்மோடு இருக்கிறத உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. எப்போது அவருடைய சமூகம் மேகஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக முன்னும் பின்னும் போகிற தெய்வத்தோடு அவரோடு போகுங்க. அவர் சொல்றார், உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. அவர் உங்களை விட்டு விலகாதபடி இருப்பார். அதனால் அவரோடு இருங்க, அவர் தேவன் நடத்துவார். God bless you.